எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் கிளாஸ் எல்லாம் வச்சுருப்போம். அது ஒரு மாதிரி மண் அடைஞ்சது மாதிரி ஆகிடும். நீங்கள் அதை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா கஷ்டமே இல்லாமல் க்ளீன் பண்ணலாம். இப்போ நான் அதில் ஒரு அரை பேக்கெட் அளவு ஷாம்பை சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா நுர வர அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இப்போ அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கிளாஸையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும் போது உங்களுக்கு நம்ம கபோர்டில் வச்சுருக்க கிளாஸையெல்லாம் ஒரே நாளையில் எவ்வளவு வேணாலும் கழுவிடலாம். இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டேன். இப்போ அதுக்கு பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் முன்னாடி காட்டினதுக்கும் இப்போ காட்டுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு. நம்ம இதுக்காக சோப்பு போட்டு கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. எவ்வளவு அழுக்காக இருந்தது, இப்போது நம்ம எதுவுமே போடாமையே சுத்தமாக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம வச்சிருக்கும் போது அந்த கிளாஸ்லாம் ஒரு மாதிரி மங்குன மாதிரி ஆகிடும். இப்படி செய்யும் போது ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இப்போ நான் ஒரு ஸ்பாஞ்சை எடுத்து இந்த மாதிரி நான் அதில் சோப்பு எதுவும் சேர்க்கல, இந்த தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. ரொம்ப கஷ்டப்படாமல் க்ளீன் பண்ணலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. இந்த தண்ணியையும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேணாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சீப்பை இதில் கழுவ போட்டுடலாம். இந்த சீப்பெல்லாம் கழுவுறது ரொம்ப கஷ்டம். ஒரு சூப்பரான tips சொல்கிறேன் பாருங்கள். இதை ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு இந்த மாதிரி பழைய ப்ரெஷ்ஷு வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த சீப்லாம் உள்ளர நல்லா முடி இருக்கும். அதை இந்த மாதிரி சீப்பை வச்சு நீங்கள் அந்த முடியெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாயிட்டுன்னு. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற சீப்பையும் இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கூட சீப்பை எப்படி சுத்தம் பண்ணலாங்கிறத சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஜென்ஸோட சீப்பையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண முடியாது. இந்த மாதிரி இந்த சீப்பை வச்சு நீங்கள் நடுவில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அழுக்கும் போயிடும், அதில் உள்ள முடியெல்லாம் எல்லாமே வந்துடும். பாருங்கள் எவ்வளவு சுத்தமாக க்ளீன் பண்ணிடுச்சுன்னு.
கொஞ்சம் கூட முடிங்கிறதே இருக்காதுங்க. சீப்பை வச்சு தாங்க சீப்பாலேயே அழுக்கு எடுக்கணும். இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாயிடுச்சுன்னு. இப்போ அடுத்த டிப்ஸாக ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கிட்டேன். நான் தண்ணியில் தான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை ஒரு பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஹேண்ட் வாஷாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்காக கடையில் போய் பாட்டில் பாட்டிலாக வாங்கணும்னு தேவையில்லை. இப்போ அதே தண்ணியை வச்சு நான் இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் மேலேலாம் ஒரு கரையாக இருக்கும், நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த தண்ணியில் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா உங்களுக்கு பாத்திரமெல்லாம் நல்லா பளபளப்பாக இருக்கும். இதுக்காக சோப்பு போட்டு கழுவி காய வைக்கணுமேங்கிறது தேவையில்லை. வெளியில் பார்க்க நம்ம கைப்பட்டு அப்படியே அச்சு விழுந்திருக்கும். அதை இந்த மாதிரி தொடச்சி விட்டாலே போதும், உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. அதுவும் இல்லாமல் இந்த உப்பு ஜாடி மேலேயெல்லாம் கொஞ்சம் நம்ம மூடி போடுறதுனால கை விட்டு உப்பெல்லாம் எடுக்கிறதுனால கொஞ்சம் அழுக்காயிடும். அதையும் இதே மாதிரி நல்லா தொடச்சி விட்டு நீங்கள் மறுதடவை கூட தண்ணியை நனைச்சிட்டு கூட தொடச்சிங்கன்னா நல்லா பளபளப்பாக இருக்கும். இது மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஆயில் பாட்டில் எடுத்திருக்கேன். நம்ம எவ்வளவு தான் அதால் ஊற்றுனாலும் மேலேயெல்லாம் கொஞ்சம் கசிஞ்ச மாதிரியே இருக்கும். இதை நம்ம சோப்பு போட்டெல்லாம் கழுவிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி அந்த ஷாம்பு தண்ணியை வச்சு நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட அந்த ஆயில் பிசு பிசுப்பே இருக்காதுங்க. நம்மளும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக தொடச்சிட்டேன். எவ்வளவு சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் ஸ்டவ்வில் அவ்வளவு வேலை பார்த்துட்டு ஆயில் பிசு பிசுப்பு இன்னும் மற்ற பொருள்லாம் குழம்புலாம் ஊற்றிருக்கோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் இதில் எதையுமே துடைக்கவே இல்லை. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒரு பாதி ஷாம்பு அதில் சேர்த்து விட்டுக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் துடைக்கவெல்லாம் இல்லை, லைட்டாக இந்த மாதிரி ஸ்டவ்வில் தெளித்து தான் விடுறேன். நீங்கள் இதுக்காக சோப்பு போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும்லாம் தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக ஒரு 2 ரூபா ஷாம்பு பாக்கெட்டு என்னவெல்லாம் வேலை செய்து பாருங்கள். சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த ஒரு காட்டன் துணியை வச்சே துடைக்கிறேன். சுத்தமாக அந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு அடுப்பும் எப்போதும் புதுசு போலையே இருக்கும். நீங்கள் இதுக்காக அதிக நேரம் எடுத்து வேலை பார்க்கணுன்னு தேவையில்லைங்க.
இதே மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் அதுக்கு மேலே இந்த துணியை அலசிட்டு கூட மறு தடவை கூட நீங்கள் ஒரு தொடை தொடச்சாலும் தொடச்சிக்கலாம். நான் ஆனால் துடைக்கவெல்லாம் இல்லை, அதுவே சூப்பராக ஆயிடுச்சுங்க. எவ்வளவு நீட்டாக சுத்தமாக இருக்குது பாருங்கள். நம்ம டக்குன்னு செய்யும் போது நம்மளுக்கு வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிரும். இப்போது அந்த தண்ணியிலையே நான் கொஞ்சம் அந்த ஸ்டவ் கிட்ட உள்ள ஷெல்ஃப்ல எல்லாம் கொஞ்சம் தெளித்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஸ்டவ் சூப்பராக பளிச்சுன்னு ஆயிட்டு. இப்போ அந்த ஷெல்ஃப்ல எல்லாம் டைல்ஸில் கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கிட்டேன். அதையும் நான் எதுவும் துடைக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணலைங்க. இதே மாதிரி தான் தெளித்து விட்டு அந்த துணியை வச்சு தான் துடைக்க போகிறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பே இருக்காதுங்க. வேலையும் சுலபமாக முடிஞ்சிரும். அந்த ஷாம்பு தண்ணியை வச்சே தான் நான் எல்லாத்தையுமே துடைக்கிறேன். நீங்கள் அதில் செய்யும் போது உங்களுக்கு எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போது மறுபடியும் சும்மா சாதாரணமாக தண்ணியில் நனைச்சிட்டு லைட்டாக தொடச்சி விடுறேன். பாருங்கள் எவ்வளவு பளபளப்பாக இருக்குன்னு. இப்போ சிங்க் எல்லாமே உப்புக்கரை படைஞ்சு போயிருக்கு. இப்போ அதையும் நான் சுத்தம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த தண்ணியையே நான் வச்சுக்கிட்டேன். இப்போ அதில் கொஞ்சமாக எல்லா பக்கமும் தெளித்து விடுறேன். இதில் சுத்தமாக உப்பு கரைங்கிறதே இருக்காது. நீங்கள் இந்த சில்வர் பாத்திரம்லாம் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி தாங்க பளிச்சுன்னு இருக்கும். நான் இந்த சிங்கையும் கழுவி காட்டுறேன் பாருங்கள். இப்போ தண்ணியை தெளித்து விட்டுட்டு நான் இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியான மெத்தடில் ஒரு ஷாம்பு பாக்கெட்டை வச்சு எவ்வளோதெல்லாம் நம்ம வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் பாருங்கள். நீங்கள் இதை ஒரு பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணிக்கிட்டு ஸ்ப்ரே கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் அது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ அலசி விட்டு காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குன்னு. சிங்க்கு கிட்ட அந்த டைல்ஸு ஓரமெல்லாம் உப்பு கரை படிஞ்சு போயிருக்கும். அதுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், அந்த ஓரத்தையெல்லாம் கழுவி காட்டுறேன். நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
இப்போ சுத்தமாக எல்லாத்தையும் கழுவிட்டேன். எவ்வளவு பளபளப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் காய விட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. கிச்சனை பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்ம எப்போதுமே நீட்டாக வச்சுருந்தோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், ஸ்டவ்வு, அந்த ஷெல்ஃபு எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸுங்க, இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் அளவு தோசை மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பாக்கெட்டு ஷாம்புவை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ அது கூட ஷியாக்கா ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் பாட்டிலில் இருந்தால் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. இப்போ இதை கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கெட்டியான பதத்துக்கு வரும். நீங்கள் அதில் கொஞ்சம் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்ரூமில் செவரெல்லாம் எவ்வளவு அழுக்காக இருக்குன்னு. நம்ம குளிக்கிறது அதில் தெறிக்கும் போது ரொம்ப அழுக்காயிடும். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் கதவை பாருங்கள், எந்த அளவுக்கு உப்பு கரை படிஞ்சு போயிருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் தேய்ச்சி காட்டும் போதே பாருங்கள், தரையையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு கதவுல தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒன் டைம் தேய்க்கும் போதே உங்களுக்கு அதில் உள்ள அழுக்கு போகிறது தெரியும். அந்த உப்பு கரையெல்லாம் சுத்தமாக போயிடுங்க. ரொம்ப கஷ்டப்படாமல் க்ளீன் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும், இல்லை பல பொருளை வாங்கி அதுக்காக இதில் யூஸ் பண்ணணும்லாம் நினைக்க வேண்டாம். நல்லா புளிச்ச மாவு தோசை மாவு இருந்தாலே போதும், நீங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். தேய்க்கிறேன் பாருங்கள், அந்த இடம் எவ்வளவு பளிச்சுன்னு ஆகுதுன்னு. இப்போ ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டேன். கொஞ்சம் அதிகமாக உப்பு கரை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இதை தேய்ச்சி விட்டுட்டு அடுத்ததாக நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் அதில் தேய்ச்சிங்கன்னா சுத்தமாக போயிடும். இப்போ தேய்ச்சி விட்டுட்டேன். அலசியும் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாத்ரூமில் உள்ள அந்த டைல்ஸு தாங்க தேய்க்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் அந்த மாவில் சேர்த்து விட்டுக்கோங்க.
அதில் உள்ள கரையெல்லாம் ரொம்ப நாளாயிட்டு. நான் இங்கே சென்னையில் இருக்கிறதுனால இங்கே எனக்கு க்ளீன் பண்ண முடியல. நான் இப்போ வந்த பிறகு தான் இதை க்ளீன் பண்ணி காட்டுறேன். இதை அப்படியே தேய்ச்சி விட்டு வச்சிடுறேன். இப்போ கீழே அந்த டைல்ஸை பாருங்கள். ஒரு பக்கம் தேய்ச்சிட்டு காட்டுறதுக்காக வச்சுருந்தேன், அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு. அதனால் பக்கத்து கல் உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ அதனால் நான் அடுத்த கல்லை தேய்ச்சி காட்டுறேன். அந்த ஓரமெல்லாம் ரொம்ப கரையாக இருக்கும், அதையும் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். ஆசிட்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கதவையெல்லாம் திறந்து வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணுறது இல்லைங்க, இந்த மாதிரி தான் நான் பயன்படுத்திக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கரை போயிடுச்சுன்னு. இந்த தரையும் பாருங்கள், அந்த தரையும் பாருங்கள். எனக்கு லைட்டு வெளிச்சம் அதிகம் இல்லாததுனால உங்ககிட்ட நான் இன்னும் கிளியராக காட்ட முடியலை. அந்த சவத்தில் உள்ள கரையும் பாருங்கள் போயிடுச்சு. அடுத்த சவத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக உங்ககிட்ட தேய்ச்சி காட்டினா வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்கும், அப்புறம் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனால் ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ அந்த தேய்ச்சி விட்ட அந்த பாத்ரூம் மேலே உள்ள டைல்ஸையும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ அதையும் உங்ககிட்ட அலசி காட்டுறேன் பாருங்கள். ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. நான் பல tips கூட வீடியோ போட்டிருக்கேன் பாத்ரூம் கழுவுறதுக்காக. இதையும் பயன்படுத்தி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.